இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பத் பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த முகாமைத்துவ உதவியாளர் தரம் ரெண்டுக்கான பதவியுயர்வு பரீட்சைன்ற நாலாவது வினாவாக இருக்குது. அந்த கணக்கீட்டு பகுதி பெருமான தேய்வு தொடர்பான வினாவாக இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி கம்பெனி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் முதலாம் தேதி அன்று புத்தம்புது வாகனத்தை எழுபத்தி ரெண்டு லட்சத்தின் ரூபாய்க்கு கொள்வனவு செய்தது. அதன் கொள்விலை எழுபத்தி ரெண்டு லட்சம். வாகனத்தின் பெறுமதி குறைந்து வரும் பாகை முறையில் நாலு வருடங்களில் பெருமானத்தை செய்யப்பட்டுள்ளதுடன் நாலாம் வருட முடிவில் வாகனத்தின் புத்தக பெறுமதி முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாவாக இருந்தது. இப்போ நாலு வருஷம் தேய்வு செய்த பிறகுதான் அந்த பெறுமதி வந்திருக்குது முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. நாலு வருஷம் தேய்வு ஒடுங்கு மீதி முறையில் கழிக்கப்பட்டு முதலாவது வினாவாக இருக்கிறது வாகனத்தின் பெறுமதி பெருமான தேய்வு செய்யப்பட்ட வீதத்தினை கணிப்பிடுக. என்ன வீதம் தேய்வு செய்திருக்கிறோம் என்று கேட்டிருக்கு. அது ஒருங்கு மீதி முறையில் நாலு வருஷம் தான் இதில் தேய்வு செய்திருக்குது. தேய்வு வீதத்தை தான் முதலாவது கேள்வியாக கேட்கிறேன். அப்போ அந்த பெருமான தேய்வு குறைந்து செல் மீதி முறையில் கணிக்கிறதுக்கு ஒரு சமன்பாடு இருக்குது. அந்த சமன்பாட்டை வச்சு தான் இதை கணிக்க போகிறோம். முதலாவது வினாவுக்கான விட இப்போ ஆர் சமன் ஆர் என்றதான் பெருமான தேய்வு வீதம் ஒன் மைனஸ் என் இன்ட்டு வர்க்க மூலத்துக்குள்ள எஸ்ஸின் கீழ் சி. இதுதான் அதுக்கான சமன்பாடு. பெருமானத்தை வீதம் குறைந்து செல் மீதி முறையில் கணிக்கிறதுக்கான சமன்பாடு. அப்போ இதில் என்னன்றது அது இந்த ஆயுட்காலம் அல்லது ஆண்டுகள் எண்ணிக்கை ஆயுட்காலம், என்னன்றது ஆயுட்காலம், எஸ் என்றது அது இறுதி பெறுமதி, இறுதி பெறுமதி தான் எஸ் என்றது, சி என்றது അതിൻ്റെ கிரியம். இந்த மூன்று தரவையும் வச்சு தான் இந்த கேள்வியில் படி அளிக்க போகிறோம். இதில் கிரியம் தெரியும் எழுபத்தி ரெண்டு லட்சம். இறுதி பெறுமதியாக நாங்கள் எடுக்க போகிறது முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. ஏனென்றால் நாலு வருடங்களில் பெருமானம் தேய்வு செய்யப்பட்டுள்ளதுடன் நாலு வருஷம் தேய்வு செய்தாச்சு. நாலாம் வருட முடிவில் അതിൻ്റെ பெறுமதி வந்திருக்குது. நாலாம் வருட முடிவில் புத்தக பெறுமதி என்றால் அது இந்த கிரியத்தில் இருந்து திரண்ட தெய்வு, அதுக்கு வந்த நாலு வருஷ தெய்வையும் கழித்து வந்தது தான் അതിൻ്റെ புத்தக பெறுமதி. அப்போ அதைத்தான் நாங்கள் இறுதி பெறுமதியாக நாலாம் வருஷத்தின் இறுதி பெறுமதியாக எடுக்க போகிறோம். நாலு வருஷம் தான் അതിൻ്റെ ஆயுட்காலமாக இந்த தரவு கம்மியாக எடுக்க போகிறோம். அப்போ இந்த சமன்பாடில் நான் போடுறேன் அந்த தரவுகளை ஒன்று சய நாலு என்னன்றது ஆயுட்காலம் நாலு வர்க்கமூலத்துக்குள்ள எஸ் என்றது முதல் இறுதி பெறுமதி முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, கீழே கிரியத்தை பதிகிறேன் எழுபத்தி ரெண்டு லட்சம். இதை சுருக்கி இதுக்கான வீதத்தை கண்டுகொள்வோம். ஒழுங்கு மீதி முறையில் அதில் குறைந்து செல் மீதி முறையில் அதுக்கான வீதம் முதல் இந்த வர்க்க மூலத்துக்குள்ளே இருக்கிறத சுருக்க வேண்டி வரும். சைவரசம் அஞ்சு ரெண்டு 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 வருது. பிறகு இதை நாங்கள் சுருக்கி வைக்க ஒன்று மைனஸ் சைவரசம் எட்டு அஞ்சுன்னு வருது. அதாவது சைவரசம் ஒன்று அஞ்சு. இதை வீதமாக சொல்ல போகிறோம்டா பதினஞ்சு வீதம்.
அப்போ ஒடுங்கு மீதி முறையில் அதுக்கான தேய்வு வீதம் பதினஞ்சு வீதம். இது நாங்கள் சரியொன்று பார்க்கலாம். ஒடுங்கு மீதி முறை என்றால் ஒவ்வொரு வருஷமும் பெருமான தேய்வு குறைஞ்சு கொண்டு வரும். இப்போ நான் இதில் முதலாம் வருட தேய்வை கணிக்கிறேன். முதலாம் வருட தேய்வை எப்படி பார்க்க போகிறோம்னா கிரியத்துக்கு பார்க்க போகிறோம். அதாவது எழுபத்தி ரெண்டு லட்சம் தான் அது இந்த கிரியம். அதுக்கு பதினஞ்சு வீதம் பார்க்க போகிறேன். பதினஞ்சு வீதம் பார்த்தா பத்து வீதம் ஏழு லட்சத்தி இருபதாயிரம், அதோட மூன்று அறுபது கூட்டா பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா முதலாம் வருடத்தின் தேய்வு. ரெண்டாம் வருட தேய்வு பார்க்கணுமெண்டா இந்த எழுபத்தி ரெண்டு லட்சத்தில இருந்து கிரியத்தில் இருந்து அதுக்கு இருக்கிற திரண்ட தெய்வு, முதலாம் வருஷ தெய்வு தான் அதுக்கு இருக்குது, அதை கழிச்சு வார பெறுமதி, அதுக்கு வீதம் பார்க்கணும். பதினா ஆறு லட்சத்தி நூற்றி இருபதாயிரம், அறுபத்தொரு லட்சத்தி இருபதாயிரம், அதுக்கு பதினஞ்சு வீதம் பார்க்க வேண்டி வரப்போகுது ஒழுங்கு மீதி முறையில். ஒவ்வொரு வருடமும் திரண்ட தெய்வு கழிச்சு வார பெறுமதிக்கு தெய்வு ஆகப்படும். அப்போ இதுக்கு பத்து வீதம் ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரம், അതിൻ്റെ அரைவாசி ஒன்பது லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா அதுக்கான ரெண்டாம் வருஷ தேய்வு. அப்போ இப்படியே நாலு வருஷ தேய்வும் குறைஞ்சு கொண்டு வரப்போகுது. மூன்றாம் வருஷம் நாலாம் வருஷம் என்று தேய்வுகள் குறைஞ்சு கொண்டு வரும். முதலாம் வருஷ தேய்வு பத்து லட்சத்தி எண்பதாயிரம், ரெண்டாம் வருஷ தேய்வு ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் முப்பத்தெட்டாயிரம். அப்போ ஒவ்வொரு வருஷ தேய்வும் குறைஞ்சு கொண்டு வர்றபடியால் இது குறைந்து செல் மீதி முறை என்று பேர் வருது. இப்படியே நாலு வருஷ தேய்வும் செய்தால், மூன்றாம் வருடம் நாலாம் வருடம் தேய்வுகள் எல்லாம் செய்தால் வார பெறுமதி தான் இதில் தந்திருக்குது. வார பெறுமதின்ற கிரியத்திலேருந்து கழிச்சு வர்ற பெறுமதி தான் இதில் வந்திருக்கு முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு. அப்போ இந்த எழுபத்தி ரெண்டு லட்சம் கிரியத்துக்கும் எழுபத்தி ரெண்டு லட்சம் கிரியத்தில் இருந்து அதுன்ற திரண்ட தெய்வ கழிச்சு வந்த பெறுமதி முப்பத்தேழு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு தந்திருக்கு. இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட வித்தியாசம் தான் இந்த நாலு வருஷத்தின் திரண்ட தெய்வா வரும். முதலாம் வருஷத்துக்கு பத்து லட்சத்தி எண்பதாயிரம், அடுத்த வருஷத்துக்கு ஒன்பது லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், இப்போ மூன்று நாலு இப்படி எல்லா வருஷ தேவையும் கூட்டினா இந்த கிரியத்திலேருந்து திரண்டு தெய்வ கழிச்சு வர்ற பெறுமதியாக இருக்க போகுது. இது ரெண்டுக்கும் இடப்பட்ட வித்தியாசம் இந்த நாலு வருஷ தெய்வம். இதை ஒடுங்கு மீதி முறையில் முதலாவது வினா கேட்டிருக்கணும், தேய்வு செய்யப்பட்ட வீதத்தை கணிப்பிடுக. அது பதினஞ்சு வீதமாக இருக்குது முதலாம் வினா. ரெண்டாவது வினா கேட்டிருக்குது, இதே வீதத்தை வச்சு கொண்டாம் கம்பெனி நேர்கோட்டு முறையில் கம்பெனி நேர்கோட்டு முறையில் மேலே ஒன்றில் பெறப்பட்ட வீதத்தினை வாகனத்துக்கான பெருமானத்தை செய்தால் நாலாம் வருட முடிவில் குறித்த வாகனத்தின் புத்தக பெறுமதியை கணிப்பிடுக. புத்தக பெறுமதி என்றது ஒரு சொத்தின் கிரியத்திலே இருந்து அதின் திரண்ட தெய்வ கழிச்சு வரப்போகுது. நாலு வருஷ தெய்வையும் சேர்த்து வரதான் திரண்ட தெய்வு. அப்போ அதின் கிரியம் தெரியும் எழுபத்தி ரெண்டு லட்சம்.
நாலு வருஷ தேவையும் கண்டு அதை கழிச்சு விட்டால் தான் അതിൻ്റെ புத்தக பெறுமதி வரப்போகுது. அப்போ நாலு வருஷ தேய்வு நான் கணிக்கிறேன். முதல் நேர்கோட்டு முறை என்றபடியால் இப்போ ஒடுங்கு மீதி முறையில் நாங்கள் ஒவ்வொரு வருஷம் தேய்வு கழித்து கழித்து பார்த்து நாங்கள் ஒடுங் நேர்கோட்டு முறை என்றால் கழித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா வருஷ தேய்வும் சமனாக இருக்கும். அப்போ அதே வீதத்தை பாவிக்கிட்டால் பதினஞ்சு வீதம். அப்போ எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ப பதினஞ்சு வீதம் பார்த்தா பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா ஒரு வருஷத்தின் தேய்வாக இருக்க போகுது. இதே நாலு வருஷத்துக்கும் தேவை பார்த்தோம்னா இந்த பத்து லட்சத்தி எண்பதாயிரத்தை நாலால் பெருக்க வேண்டி வரும். எல்லா வருஷத்தையும் சமனாக இருக்கதா நேர்கோட்டு முறை என்ற பேர் வருது. நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அதுன்ற திரண்ட தெய்வம், நாலு வருஷத்தின் திரண்ட தெய்வம். இது திரண்ட தெய்வம் தான் இது என்ற பெரும் பெயர். அப்போ இதில் கேட்ட கேள்வி திரண்ட தெய்வம் இல்லை. நாலு வருஷம் தேய்வு செய்த முடிவில் குறித்த வாகனத்தின் புத்தக பெறுமதியை காணுன்னு தான் கேட்டிருக்கு. அப்போ புத்தக பெறுமதி என்றது ஒரு சொத்தின் புத்தக பெறுமதி சமன் கிரியம் மைனஸ் திரண்ட தெய்வு. கிரியத்தில் இருந்து திரண்ட தெய்வ கழிக்கத்தான் புத்தக பெறுமதி வரப்போகுது. அப்போ இதில் கிரியம் எழுபத்தி ரெண்டு லட்சம், திரண்ட தெய்வில கட்டம் நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். இதை கழிக்க வார பெறுமதி தான் அந்த கேள்விக்கான விடையாக இருக்க போகுது. இருபத்தெட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா அந்த புத்தக பெறுமதி. ஒரு வருஷத்துக்கு தேய்வு பதினஞ்சு வீதம் பார்க்க பத்து லட்சத்தி எண்பதாயிரம். நேர்கோட்டு முறையாக இருந்தால் எல்லா வருஷத்தையும் சமனாக இருக்கும். இப்போ நாலு வருஷத்துக்கும் பெருக்கி நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் അതിൻ്റെ திரண்ட தெய்வு. கேட்டது புத்தக பெறுமதி. அப்போ எழுபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து அந்த திரண்ட தெய்வ கழிச்சு வார பெருமதி தான் புத்தக பெறுமதியாக இருக்க போகுது. இது நேர்கோட்டு முறையாக இருந்தால் ஒரு வருஷத்தையும் சமனாக இருக்குது, அதெல்லாம் நாலால் பெருக்கினான். இதே குறைந்த செல் மீதி முறை அல்லது ஒடுங்கு மீதி முறையாக இருந்தால் ஒவ்வொரு வருஷத்தையும் குறைஞ்சி கொண்டு வரப்போகுது. அப்போ எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல் பதினஞ்சு வீதம் பார்த்த மாதிரி பிறகு எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு பார்க்கல நேர்கோட்டு முறையாக இருந்தால் தான் அப்படி பார்க்கலாம். அந்த எழுபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சத்து எண்பதாயிரம் கழிச்சு வார பெறுமதிக்கு பார்க்கணும். அப்போ இப்படியே நாலு வருஷ தேவையும் சேர்த்து வார பெறுமதி தான் அவ தந்த அந்த முதலாவது வினாவில் நாங்கள் பார்த்தது எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அவ தந்த புத்தக பெறுமதிக்கும் இடப்பட்ட வித்தியாசம். அதை வச்சு தான் முதலாம் கேள்விக்கு நாங்கள் வீதம் கண்டு நாங்கள் தெய் வீதம். அந்த தெய் வீதம் காண்றதுக்கு கட்டாயம் ஒரு சமன்பாடு இருக்குது. அந்த சமன்பாடில் பிரதிட்டு தான் இறுதிப் பெறுமதி தராதபடியால் நாங்கள் அதை இந்த நாலு வருஷம் முடிவில் அதை இந்த புத்தக பெறுமதியை இறுதிப் பெறுமதியாக எடுத்து அது இந்த தெய்வீதத்தை கண்டுகொள்ளும். இது நாலாவது வினாவாக இருக்குது.